மன சந்தோஷம் வந்து வேணும், வாழ்க்கையில நிம்மதி வேணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதின்ற ஒன்று இருந்தாவே வந்து போதும், நம்ம எப்பேற்பட்ட வெற்றியையும் நம்மளால வந்து அடைஞ்சிட முடியும். அதனால இன்றைய தினம் வாராகி தாயார்கிட்ட உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உங்க குடும்பத்தாருக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்ல போற அதிசக்தி வாய்ந்த வாராகி தாயாருடைய மன நிம்மதி தரக்கூடிய மந்திரத்தையும் ஒரு இருபத்தேழு முறை உச்சாடனம் வந்து பண்ணுங்க. நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். நித்திய சந்தோஷின்யை ஸ்ரீ மகா வாராகியை நமோ நமகவும். இங்கே நான் ஒவ்வொரு மந்திரத்தையும் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் குறைந்தபட்சம் இருபத்தேழு முறை வந்து உச்சாடனம் வந்து பண்ணிட்டு வாராகி தாயாருக்கு பிடித்த நிவேதினம் ஏதாவது ஒரு நிவேதினம் வந்து படைக்கலாம். பானகம் வந்து படைக்கலாம், கருப்பு உளுந்துல செய்த வடை படைக்கலாம், கிழங்கு வகைகள் மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளை.